இது எடுத்துகிட்டு போயிடலாம். போன வெள்ளிக்கிழமை எடுத்தோம், இன்னைக்கு எடுக்கிறோம். நம்ம நாட்டு குச்சா 4 காய் பிங்காக இருக்கும் கடிச்சா. இல்லை வந்து நிறைய கிளி வரும் சாயந்தரத்தில். இந்த பட் கிளின்னு குட்டி குட்டி கிளி ஒரு கொத்து அப்படியே வந்துருச்சு. நல்ல டேஸ்ட். பேஷன் ஃப்ரூட் கொடிக்கிட்ட வந்திருக்கிறேன் இப்போ. பாருங்க, நிறைய பழம் இருக்குது. ஒன்று இருக்குது இங்கே பாருங்க. ராஸ்பெரி பழம், ராஸ்பெரி எடுக்கிறேன். கொய்யா பழம், சகப்பு பழம், இதெல்லாம் செங்காய். இங்கே பாருங்க பழம். அடுத்த ஸ்டார் ஃப்ரூட் மரம், ஸ்டார் ஃப்ரூட் பழம் நல்லா இருக்கும் ஜூஸியாக. பப்பாளி.